Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி பார்த்திங்கன்னா, அதிக மன உளைச்சலால் ஏற்பட்ட விபரீதம். இதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இதில் பார்த்துலாம். இந்த ஸ்டோரி கண்டிப்பாக நல்லாயிருக்கும், உங்களுக்கும் பிடிக்கும். ஃபுல்லாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதிக மன உளைச்சலால் ஏற்பட்ட விபரீதம். உலகத்தையே ஜெயிக்க நினைத்த மாவீரன் நெப்போலியன் கடைசி காலத்தில் பிரிட்டனிடம் தோல்வியடைந்தார். தோல்வியடைந்த நெப்போலியனை பிரிட்டிஷ் இராணுவம் சிறைப்பிடித்து ஆப்பிரிக்கா தனிச்சிறையில் அடைத்தது. இதனால் நெப்போலியன் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளானார். அவரின் கடைசி காலம் சிறையிலேயே கழிந்தது. அவரை பார்க்க நெப்போலியனின் நண்பர் வந்தார். மன உளைச்சலில் இருந்த நெப்போலியனுக்கு ஒரு சதுரங்க அட்டையை கொடுத்தார். இது உங்கள் சிந்தனையை செயல்பட வைக்கும், தனிமையை போக்கும் என்று அவரிடம் கூறினார். நெப்போலியனோ தான் தோல்வி அடைந்ததையும் சிறையில் அடைக்கப்பட்டதையும் நினைத்து நினைத்து அவரது சிந்தனை செயல்படாமல் அதன் மீது கவனம் போகவில்லை. சிறிது காலத்தில் நெப்போலியன் இறந்தும் போனார். பிற்காலத்தில் பிரான்ஸ் அருங்காட்சியகத்தில் நெப்போலியனிடம் இருந்த சதுரங்க அட்டையை ஏலம் விட அதை ஆய்வு செய்தபோது அந்த அட்டையின் நடுவில் ஒரு சிறிய அளவில் குறிப்பு இருந்தது. அதில் அந்த சிறைச்சாலையில் இருந்து தப்பிப்பதற்கான வழியை அந்த குறிப்பு சொல்லியிருந்தது. ஆனால் அவரின் மன உளைச்சலும் பதட்டமும் அவரின் சிந்தனையை செயல்படாமல் ஆக்கி தப்பிக்கும் வழியை மூடி மறைத்தது. அதேபோல் உறுதியான சிமெண்ட் தரையையும் மரப்பெட்டியும் தன் கூர்மையான பற்களாலும் நகத்தாலும் குடைந்து ஓட்டை போடும் எலி அதே மரத்தால் செய்யப்பட்ட எலிப்பொறியில் சிக்கிக்கொண்டால் அதற்கு ஏற்படும் மன உளைச்சலாலும் பதட்டத்தாலும் அந்த எலிப்பொறியை உடைக்கும் வழியை விட்டுவிட்டு அந்த பொறியின் பின்னால் இருக்கும் கம்பிக்கு முன்னால் பதட்டத்துடன் சென்று சிந்தனை செயல்படாமல் மாட்டிக்கொண்டு விடும். மாவீரனுக்கும் சரி, சாதாரண எலிக்கும் சரி, பதட்டமும் மன உளைச்சலும் அவர்களின் சிந்தனையை செயல்படாமல் செய்து முன்னேற்றத்திற்கான வழியை அடைத்து விடுகிறது. இந்த உலகத்தில் மனிதனோட பல பிரச்சனைக்கு காரணம் மன உளைச்சல் தான். பரிசுத்த வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்து இவ்வாறு கூறுகிறார். மத்தேயு 6ஆம் அதிகாரம், ஆகையால் எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம் என்று, எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.